ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷம்தான். இந்த உலகத்தில், அதாவது இந்த பூலோகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் மட்டும்தான். மற்ற கிரகங்கள்லாம் ஒவ்வொரு விஷயத்தில் ஒவ்வொன்று கொடுக்கும். இப்போ புதன் வந்து அறிவை கொடுப்பார். ஆனால் சந்தோஷம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மட்டும்தான். ஏன்னா அசுரகுருன்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இந்த அசுரகுரு அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஒரு இன்பத்தை, சந்தோஷத்தை, ஒரு திருப்தியை கொடுக்கக்கூடியவர் அவர் தான். எல்லா விஷயத்துலையும், ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, ஆன்மீகத்துலேயும் திருப்தி வேணும். திருப்தி இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போது கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணின்னு இருக்கார். கன்னி ராசியில் ஏன் நீச்சம் அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், கன்னி ராசியில் புத பகவான் உச்சம், ஆட்சி, மூலத்திரிகோணம். அறிவு நிறையா இருக்கிற இடத்துல சந்தோஷம் அப்படிங்கும்போது உழைப்பு தான் அங்கே அதிகமாக இருக்கும். சந்தோஷம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உழைப்பு, இப்போ ஒன்றும் இல்லை, ஆஃபீஸுக்கு போகிறோம், உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், சிஸ்டத்துலேயும் சரி எங்கே இருந்தாலும் சரி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கிறதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம், அவ்வளோதான். ஒரு ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் ஏதோ நம்ம ஒரு மொபைலை பார்த்துட்டு இருப்போம், இல்லை சிஸ்டத்தில் எதையாவது ஒன்று பார்த்துட்டு இருப்போம், அதான். ஆனால் அதே பார்த்திங்கன்னா அலுவலகம் முடிந்து வீட்டுக்கு வந்தோடனே சந்தோஷமாக இருக்கும். ஒரு சில இதுக்கு போகிறது, சினிமாவுக்கு போகிறது, பீச்சுக்கு போகிறது, ஏன் கோவிலுக்கு போனால் கூட சந்தோஷம்தான். ஆக இந்த சந்தோஷங்கும்போது சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். ஆக அந்த இடத்துல அறிவு அதிகமாகிறதுனால சுக்கிர பகவானோட இது கம்மியாயிடுறது, நீச்சம். இந்த துலாம் ராசிக்கு வரும்போது அவர் ஆட்சி அமைச்சிடுறார். ஏன்னா உச்சம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் இந்த சுக்கிர பகவான். ஏன்னா எப்போவுமே கன்னியில் நீச்சம் அப்படின்னாலே மீனத்தில் உச்சம். எல்லா கிரகங்களுக்கும் அப்படி தான். எந்தெந்த இடத்துல நீச்சமாகறாரோ அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே ஏழாம் இடத்துல உச்சமடைவாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு சஞ்சாரத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இப்போ ஒருத்தர் ஒன்றும் இல்லை, வாடகை வீட்டில் இருந்து நம்ம குடுத்தனம் பண்ணுறது எப்படி, சொந்த வீட்டில் இருந்து குடுத்தனம் பண்ணுறது எப்படி? சொந்த வீடு அப்படிங்கும்போதே ஆக்சுவலாக பார்த்தா எல்லாருமே பூலோகத்துக்கு குத்தகைக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ வருஷம் குத்தகைன்னு நமக்கே தெரியாது. கரெக்டாக? எவ்வளோ வருஷம் குத்தகைக்கு வந்திருக்கோன்னு யாருக்குமே தெரியாது.
ஆனால் அதே இந்த இடத்துல இருக்கும்போது வீடு, ஒரு சொந்த வீடு அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் வந்து சூப்பராக ஆட்சி அமைச்சு அற்புதமான ஒரு பலாபலன்களை கொடுக்க போகிறார். பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாயின் சித்திரை நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதுதான் அவரோட ட்ராவல் பாயிண்ட். ஏன்னா எப்போவுமே உங்களுக்கு தெரியும், ஒன்பது பாதங்கள் மூன்று நட்சத்திரங்கள் எப்போவுமே ஒரு ராசியில் இருக்கும். இந்த துலாம் ராசி அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா சித்திரை மூன்று நான்கு, அப்புறம் சுவாதி நாலு பாதங்கள், அடுத்து விசாகம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய பாதங்கள் அடங்கியது துலாம் ராசி. ஆக ஒம்பது பாதத்தில் அவர் டிராவல் பண்ண போகிறார். செவ்வாயோட நட்சத்திரத்தில், ராகுவோட நட்சத்திர சாரம், அடுத்தது குருவோட நட்சத்திர சாரம். அந்த வகையில் இருபத்தி ஆறு நாட்கள் துலாம் ராசியில் ஆட்சி அமைக்கும் சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள், வாழ்த்துக்கள். அதே சமயம் இந்த பதிவு, ஒவ்வொரு பதிவும் நாங்கள் உங்களுக்கு போட்டிருக்கோம். இப்போ இனிமேல் ஸ்பெஷல் பதிவெல்லாம் நிறைய வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதேமாரி வணங்க வேண்டிய தெய்வம் என்ன பண்ணினா ஒவ்வொரு ராசிக்கும் கடன் சுமை குறையும். ஏன்னா எல்லாருக்கும் கடன் இருக்குது. ஏன் இந்தியாவே கடனில் தான் இருக்குது, தமிழ்நாடு அதுக்கும் மேலே எல்லாரும் கடனில் தான் இருக்குது. ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடன் இருக்குது. அந்த கடன்கள் குறையிறதுக்கு ஒரு பதிவுகள்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொல்ல போகிறோம். அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்து இப்போவே உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் ஒரு ஸ்பெஷல் பதிவு ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது இப்போ உங்களுக்கு வந்துடும். அதை பாருங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு வருதா இல்லையா பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லணும். இந்த ரிஷப ராசிக்காரர்களும் துலாம் ராசிக்காரர்களும். நீங்கள் மற்ற ராசிக்காரர்கள் கேட்கலாம், எங்களுக்கெல்லாம் போட மாட்டீங்களான்னு. கண்டிப்பாக உண்டு எல்லாருக்கும். ஏன்னா இப்போ பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் எங்களோட நேயர்கள் தான். அந்த அத்தனை நேயர்களும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் தான் எங்களுக்கு. நாங்கள் இதை வந்து பூஸ்டப் பண்ணி சொல்லலை. நீங்கள் எல்லாருமே நன்னா இருக்கணும், பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும், சந்தோஷமாக இருக்கணும். ஆக அதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கணும். பார்த்து எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும். உங்களோட வாழ்த்துக்களை எங்களுக்கு சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும், நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லுவோம். ஆக இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு உபயோககரமாக இருக்கும்.
அடுத்தபடியாக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில் ஆட்சி அமைத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவு ஆரம்பிக்கலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பயிற்சி. உங்களுக்கு சுக்கிர பகவான்னாலே சந்தோஷமும் இருக்குது, பயமும் இருக்குது, கரெக்டாக? ஏன்னா உங்களோட களத்திராதிபதி விரையாதிபதி. விரயம்னாலே செலவு தாங்க. செலவுனாலே சந்தோஷமான செலவு இருந்தால் சந்தோஷம், மற்ற செலவுனாலே டென்ஷன், கரெக்டாக? ஆனாலும் இந்த களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரையில் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணார். லாபம் அப்படின்னாலே அற்புதம். ஆனால் இல்லை, ஏங்க பொய் சொல்கிறீங்க குருஜி? கரெக்டாக சொல்கிறீங்க, உங்கள் தாட் அப்படி தான் இருக்குது, மனசுக்குள்ளே அதான் ஓடுது, கரெக்டாக? ஏன் இப்படி பொய்யெல்லாம் சொல்கிறீங்க குருஜி? நான் பொய் சொல்லலை, லாபம் கொடுக்கணும், ஆனால் கொடுக்கல. ஏன்? லாபஸ்தானத்தில் அவர் நீச்சம், கேதுவுடன் இணைந்து குருவின் பார்வையை பெற்றாலும் சில நேரங்களில் உங்களை பெருசாக பேசப்பட வைக்கல, லாபம் வரல. தொழிலையும் சரி, உத்தியோகத்தில் நீங்கள் ஏதோ ஒரு கேட்டால் கூட ஒரு பெருசாக கிடைக்கல, பரவாயில்ல, ஏதோ ஓட்டிட்டீங்க. சில பேருக்கு ஆன்மீக விஷயங்கள் ஓரளவுக்கு நல்லபடியாக இருந்தது, உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை, ஏதோ ஓடிட்டுருக்கு ஒன்றும். அந்த வகையில் இந்த லாபஸ்தானத்தை விட்டு விலகி, நீச்சராசியை விட்டு விலகி இப்பொழுது உங்களது விரய ராசியான பனிரெண்டாம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். விரயாதிபதி விரயஸ்தானத்துக்கு வர்றார், களத்திராதிபதியும் இவரே. இப்போ வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில செலவுகள் வரும், அதை சுபகாரிய செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்தபடியாக வாழ்க்கை துணை வழி உறவினர்களுக்காக சில செலவுகளை செய்வீர்கள், குழந்தைகளுக்காக சில செலவுகள், சில பேருக்கு புனித பயணங்கள் கண்டிப்பாக அமையும். காசி, ராமேஸ்வரம் அந்த மாதிரிலாம் போயிட்டு வரலான்னு சில மதத்தவர்கள் அவங்கவங்க இதுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு தாட் அவங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் ஒரு நல்ல ப்ளஸ் பாயிண்ட். அதேமாதிரி சில பேருக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு பார்க்குறீங்கன்னா உத்தியோக நிமித்தமாக ஒரு பயணங்கள். சா சாதாரணமாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு ட்ராவல் ஈஸியாக தான் இருக்கும், இப்போ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பரவாயில்ல, அதிகமாக ஆக உங்களுக்கு என்ன இன்சென்டிவ் கிடைக்கும், கரெக்டாக? எவ்வளோக்குள்ள உழைக்கிறீங்களோ மார்க்கெட்டிங்கில் அதான் எப்போவுமே. ஆக இந்த மார்க்கெட்டிங்க்காகவே சில வேலைகளை நீங்கள் செய்வீங்க. வெளியில் அப்படியே வெளியூர் போயிட்டு வருவீங்க, வெளிநாடு போயிட்டு வருவீங்க, அது பெரியது. அதுமாதிரி தொழிலில் இருக்கிறவாளும் அப்படி தான். தொழிலில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பயணங்கள் பண்ணியே ஆகணும், சரியா? ஆக இந்த பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். சில பேருக்கு இந்த குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகளுக்காக சில பயணங்களை மேற்கொள்வீர்கள்.
ஆக விரயஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு சில செலவுகளை உங்களுக்கு வைப்பாங்க. உத்தியோகத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். அதனால் தூக்கம் கெட்டு போகும். அயன சயனம் கொஞ்சம் இடமாற்றம் கிடைக்கும், சயனம் கொஞ்சம் தூக்கம் குறையும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கணும். கரெக்டாக? ஏன்னா ஒரு ஜோதிடர் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு விஷயத்தை தான் சொல்லலாம். ஒவ்வொரு விருச்சிக ராசி அன்பர்கள் வீட்டுக்கும் வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. தூங்காதே தம்பி, தூங்காதே, சரியான நேரத்துக்கு தூங்கு தம்பி அப்படின்லாம் சொல்ல முடியாது. சரியா? அதனால் நீங்கள் தான் அதெல்லாம் ஸ்கெட்ச் போட்டு கரெக்டாக இந்த ஒர்க் அவுட் பண்ணி நீங்கள் வேலை செய்யணும். கரெக்டாக உங்கள் உடம்பை பார்த்துக்கணும். எல்லாமே நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கனாலே எல்லாமே நல்லபடியாக இருக்கும். பத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் பகைரோன ரோகாதிபதியான செவ்வாய் பகவான் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சில பேருக்கு உத்தியோகம் நிமித்தமாக சில பயணங்கள் ஏற்படும். தொழில் வியாபாரம் நிமித்தமாக சில ஒப்பந்தங்கள் உங்கள் பெறுவதற்காகவே சில பயணங்கள் ஏற்படும். அதேமாரி உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரலாம். சில பேருக்கு கடன் சுமை கொஞ்சம் குறையும். சில பேருக்கு கடன் சுமை வேறு மாதிரி அமையும். இந்த கடனை அடைச்சி அந்த கடனை வாங்கலாம், இல்லை அந்த கடனை வாங்கி இந்த கடனை அடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் உங்களுக்கு வரும். இப்போவும் நான் என்ன ஒன்று சொல்லுவேன், இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறதுல கண்டிப்பாக சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். அதன் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். சுப விரயங்கள் கண்டிப்பாக ஏற்படும் ஏதாவது ஒரு விஷயத்தில். இந்த நேரத்துலையும் நான் தான் சொல்லுவேன், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த உத்தியோகம் சில பேருக்கு பார்த்திங்கன்னா உத்தியோகம் வேறு மாதிரி அமையும். எப்படின்னா, என்னடா இந்த வேலை நல்லா இதாக இருக்க, ஒரு டென்ஷனாக இருக்க, வேறு வேலை ட்ரை பண்ணலாமா? கண்டிப்பாக உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும், நல்ல வேலை கிடைக்கும். புதுசாக வேலை தர குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தபடி அந்த வெளியூரில் என்ன வெளிநாடு போய் படிக்கணும்னு திட்டம் போட்டுட்டு இருக்கீங்க, அதுக்கெல்லாம் முன்னேற்பாடு பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை, இப்போ ஒர்க் அவுட் ஆகும். ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஐந்து குடை அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறதுல வருமானம் ஓரளவுக்கு வரும். அதாவது செலவுக்கேற்ற ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும். இப்போ இது செலவு பண்ண போகிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த வருமானம் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள். அதுமாதிரி குழந்தைகளின் மூலம் சில செலவுகள் வரலாம். அதை குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு, இல்லைன்னா குழந்தைகளோட திருமணத்துக்காக, இல்லைன்னா குழந்தைகளோட இப்போ ஒரு முன்னேற்றத்திற்காக சில பேர் செலவு பண்ணுவாங்க. குழந்தைகள் வந்து எதாவது ஒன்று கேட்கும், திடீர்னு தான் கேட்கும் குழந்தைகள். அதாவது ஸ்கூலில் இது வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதை வாங்கிட்டு வர சொன்னாங்க, கண்டிப்பாக வாங்கி கொடுத்து தான் ஆகணும். அந்த செலவுகள்லாம் உங்களுக்கு சந்தோஷமான செலவுகளாக வரும். இந்த நேரத்தில் உங்களுக்கு புனித பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா விசேஷம்? சுக்கிரன் அப்படிதான், சுக்கிர பகவான் அப்படின்னாலே மகாலட்சுமி தான். மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்கோ. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆறுலேருந்து ஏழு சாயந்தரம் நெய் தீபம் ஏற்றுங்கோ. அற்புதமான முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே களத்திராதிபதியும் விரயாதிபதியுமான சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் இருந்து கொண்டு சில அற்புதமான சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.